வணக்கம். இன்று ஸ்ரீ ரேணுகாதேவி மாரியம்மன் பற்றிய சிறு தகவல்கள். நிலமகளுக்கு ஓர் நெற்றித் திலகம் போன்றும் நம் தேசத்தின் பொங்கு நீர் சுரந்து பாயும் சோழவள நாட்டின் சமய சைவச்சாரியார்களால் பாடல் பெற்றதும் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் ஆகிய மூன்று தீர்த்தத்தினை கொண்ட முக்குளம் நன்கொடையதுமான திருவெங்காடு அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி திருத்தலத்தின் வட திசையிலும் வீர நரசிம்மர் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியுள்ள அருள்பாலித்து வரும் திருமங்கை மடத்திற்கு கீழ் திசையிலும் திருமங்கை மடம் உள்பட 108 திவ்ய தேசம் சென்று எம்பெருமாள் நாராயண பெருமானை மனதில் நினைத்து தன்னுடைய திருவாயால் பாடப்பெற்று திருக்கோயில்கள் 108 கட்டி திருப்பணி குடமுழுக்கு விழா செய்து முடித்து புகழ்பெற்று விளங்கும் திருமங்கை மன்னன் பிறந்து வளர்ந்த திருக்குறையலூர் கிராமத்திற்கு தென் திசையிலும் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையையும் மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள திருவெம்பாவையிலும் பாடலின் முதல் வரியில் மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் என துவங்கி இறுதி வரியாக பாரோம் புகழ் பாடியதேலோர் எம்பாவாய் என்றும் அடுத்த பாடலில் ஆதியும் அந்தமும் இலா அருள் பெரும் ஜோதியை என்று துவங்கி ஈத்தே எந்தோழி பரிசு ஏல் ஓர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியாரும் மாணிக்க வாசகர் சுவாமிகளும் மாறி மாறி நம் கிராமத்தை மனதில் நிறுத்தி தன்னுடைய திருவாயால் பாடப்பெற்று இடம்பெறச் செய்து சிறப்போடு விளங்கக்கூடிய எம்பாவை நல் கிராமத்தில் கண்கண்ட தெய்வமாகவும் வேண்டுவோர்களுக்கு வேண்டுவதையெல்லாம் அருள்மழை பொழிபவளாகவும் தன்னை நம்பியவர்களுக்கு உறுதுணை புரிந்து நல்லாசி வழங்கி மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்று அருள்பாலித்து வரும் அன்னை ஸ்ரீ ரேணுகாதேவி மாரியம்மனுக்கு இந்த வருடம் 13/5/2024 முதல் 25/5/2024 வரை 10 நாள் பிரம்மோற்சவம் நடைபெற உள்ளது. 24/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று தீமிதி திருவிழாவும் நடைபெற உள்ளது. நாம் அனைவரும் இந்த பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மனின் அருளாசி பெறுவோம். கேட்டதற்கு நன்றி.